L4-L5 compressions வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு அந்த முதுகு பகுதிகளில் வந்து முருங்கை இலை இல்லாட்டி முருங்கை மரத்து பச்சை மரத்து பட்டை இருக்கு பாத்தீங்களா, அதை கொஞ்சம் நல்லா உரிச்சிட்டு வந்து நல்லா மைய அரைச்சு பத்து மாதிரி போட்டுட்டு வரலாம். அப்புறம் அப்படி இல்லாட்டி முருங்கை பட்டை ஏதாவது காஞ்சது கிடைச்சது அப்படின்னா பவுடர் மாதிரி பண்ணி வச்சு முட்டையோட வெள்ளைக்கருல நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த L4-L5 disc bulge இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பத்து மாதிரி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் அங்க இருக்கக்கூடிய உள்நீர் எல்லாத்தையும் நம்மளுக்கு களைச்சி விட்டுரும். டிஸ்க் பல்ஜு ஆனுலார் தொடர்ந்து ரெகுலரா ஒரு 3 மாசம் வரைக்கும் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆனுலார் லிகம் அந்த ஆனுலார் ஃபைபர் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பிஞ்சு கிழிஞ்சு போய் தான் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய நம்மளுக்கு அந்த டிஸ்க் வந்து நம்மளுக்கு வெளியே வளைஞ்சு வரும். அதை தான் நம்ம டிஸ்க் பல்ஜுன்னு சொல்லுவோம். அது வளைஞ்சு வந்து நம்மளுக்கு நரம்பு போட்டு அழுத்துறதுனாலதான் கால் எரிச்சல் கால் வலிலாம் நம்மளுக்கு வருது. அப்போ இது மூடிரும் நம்மளுக்கு அந்த ஆனுலார் ஃபைபர். தொடர்ந்து ஒரு 3 months நம்ம அந்த பத்து போட்டுட்டே வந்தோம்னா மூடிரும். கொஞ்சம் வெயிட்லாம் தூக்காம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு குப்புறப்படுத்திட்டு லேசா கொஞ்சமா அந்த புயங்காசனம் எக்ஸசைஸ் வந்து லைட்டா நம்ம பெண்ட் பண்ணி பெண்ட் பண்ணி கொடுத்து நம்ம பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு சரியாயிரும். இந்த disc bulge L4-L5 disc பல்ஜ்க்கு வந்து கண்டிப்பா வந்து நம்ம ஸ்டே பண்ணி தங்கி அதுக்குரிய ப்ராப்பரான சிகிச்சை, கடிவஸ்தி ட்ரீட்மெண்ட் இதெல்லாம் இருக்கு, பிச்சும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் தொடர்ந்து ரெகுலரா பண்ணிட்டு வரும்போது தான் L4-L5 disc bulge வந்து நம்மளுக்கு கியூர் ஆகும். சர்ஜரி பண்ண தேவை கிடையாது. சர்ஜரி பண்ணாலும் திருப்பி ரிப்பீட்டடா உங்களுக்கு வலி வந்துடும். சர்ஜரி பண்றப்போ லேசா அந்த டிஸ்க் பல்ஜை வந்து கட் பண்ணி விடுவாங்க. திருப்பியும் அது மூடலைன்னா அது வெளியே வந்துகிட்டே தான் இருக்கும். அதனால இதுக்கு பொறுமையா நம்ம ஸ்டே பண்ண வச்சு படுக்க வச்சு நல்லா குப்புறப்படுத்தி நல்லா ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு டெய்லி பத்து போட்டு எப்படி நம்மளுக்கு ஃபிராக்சர் நம்மளுக்கு கையில எலும்பு முறிஞ்சுது அப்படின்னா அது எப்படி நம்மளுக்கு ஒட்டுற வரைக்கும் நம்ம வந்து ரெஸ்ட் கொடுக்கணுமோ அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கறப்போதான் ஆனுலர் ஃபைபர் நம்மளுக்கு க்ளோஸ் ஆகும். வித்தின் 10 to 15 டேஸ்ல நம்ம கரெக்டான ட்ரீட்மெண்ட் பண்றப்போ நல்லாவே க்ளோஸ் ஆயிரும். அதுக்கப்புறமா ஓரளவுக்கு நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நீங்க வெயிட் தூக்காம ஒரு 1 or 2 months கொஞ்சம் பார்த்து பக்குவமா மெதுவா மட்டும் நம்ம ஒர்க்ஸ் எல்லாத்தையும் மெதுவா நம்ம பண்ணிட்டு படி ஏறுறது இறங்குறது வெயிட் தூக்குறது இது எல்லாத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் லிமிட் பண்ணி ரெஸ்ட்லேயே கொஞ்சம் இருந்துட்டோம்னா கம்ப்ளீட்டா மூடிரும். ஒரு 2 months 3 months தான் நம்ம இதுக்கு டைம் எடுத்து நம்ம பக்குவமா நம்ம சரி பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா L4-L5 disc bulge வந்து லைஃப் லாங் நம்மளுக்கு ஒண்ணுமே பண்ணாது, கம்ப்ளீட்டா நம்மளுக்கு கியூர் ஆயிரும். அது விரிசல் வந்து நிறைய பேர்த்துக்கு மூடவே செய்யாது. மூடாம இருக்கிறதுனாலதான் வருஷக்கணக்கா அவங்க வலியில வந்து அவஸ்தைப்பட்டுட்டே இருக்காங்க. அது கரெக்டா நம்ம பிராக்சர் நம்ம ஹீல் பண்ற மாதிரி அதையும் நம்ம மூட வச்சுட்டோம்னா சரியா வந்துடும். அது மூடுற சமயத்துல நம்மளுக்கு திருப்பி நம்ம MRI scan எடுத்து பாக்குறப்போ நம்மளுக்கு அந்த பல்ஜ் வந்து போய் நம்மளுக்கு நரம்பு போட்டு நம்மளுக்கு குத்திட்டு இருக்காது. சோ இந்த ட்ரீட்மெண்ட்டை கரெக்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா L4-L5 surgery இல்லாம கம்ப்ளீட்டா நம்ம சரி பண்ணி கொண்டு வந்துடலாம்.
அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரூஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும்.
Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai 600032.